அது என்னமோ தெரில, இந்த வருடம் ஆரம்பமே தமிழ் சினிமாவுக்கு மிகப்பெரிய சோதனையாக இருக்குது. ஆனால் போன வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுத்துச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பொங்கல். ஏன் அப்படின்னா ஒரு பக்கம் தளபதி விஜயோட வாரிசு, இன்னொரு பக்கம் நம்ம தல அஜித்தோட துணிவு. இந்த இரண்டு படங்களும் ஒரே நாளில் கிளாஸ் ஆகி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட தியேட்டர்களில் கூட்டம் அலைமோதிச்சு. அந்த ரெண்டு படங்களும் போட்டா போட்டி போட்டுக்கொண்டு வசூலை வாரி குவித்தன. நம்ம திரையரங்குகள் ஓனர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷத்தில் இருந்தாங்க. ஆனால் அதுக்கு அப்படியே உல்டாவா இந்த வருடம் பொங்கல் நடந்துடுச்சு. ஒரு பக்கம் Dhanush ஓட captain miller, இன்னொரு பக்கம் sivakarthikeyan ஓட ayalaan, ஒரு பக்கம் அருண் விஜயோட மிஷின். இந்த படங்களாக ரிலீஸ் ஆனாலும் கூட ஓரளவு ஓப்பனிங் இருந்தாலும் கூட அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா அந்த படங்களுக்கு மக்கள் போதிய வரவேற்பை கொடுக்கவில்லை, தியேட்டருக்கும் வரல அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போது அதே நிலை இப்பவும் தொடருது அப்படிங்கிறது தான் ரொம்பவே அதிர்ச்சியான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா இப்போது சந்தானத்தோட vadakkupatti ramasamy அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆயிருக்கு. நமக்கே தெரியும் சந்தான படம்னாவே காமெடிக்கு பஞ்சம் இருக்காது. இத்தனைக்கும் இந்த படத்தை பார்த்த பத்திரிகைகள்லாம் படம் முழுக்க சிரிப்பு தான். நிச்சயமாக சந்தானத்துக்கு இந்த படம் ஒரு ஏ ஒன் மாதிரி டிடி ரிட்டர்ன்ஸ் மாதிரி வந்து மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும் அப்படின்னு தான் எழுதுனாங்க. அந்த அளவுக்கு தரமான காமெடி பண்ணிக்காங்க அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் இப்போது பொதுமக்கள் என்ன பண்ணிக்காங்கன்னா இந்த vadakkupatti ramasamy படத்தை கண்டுக்கவே இல்லை அப்படிங்கிற தகவல் தான் ஓடிட்டுருக்கு. ஏன் அப்படின்னா இந்த தந்தை பெரியார் வந்து நக்கல் அடிச்சார் சந்தானம் அப்படிங்கிற மாதிரியான விஷயமானு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. அதுக்கு வந்து அவங்க வருத்தம் தெரிவிச்சிட்டாங்க. ஆனால் அது கிடையாது, படம் நல்லா தான் இருக்குது, சந்தானத்து மேலே எந்த வன்பமும் கிடையாது மக்களுக்கு. ஆனாலும் கூட மக்களுக்கு அந்த தியேட்டருக்கு வரணும் அப்படிங்கிற உணர்வே சமீபகாலமாக மங்கி போயிடுச்சு. அவங்க தியேட்டருக்கு வரணும் அப்படின்னாவே அந்த நான்கு டாப்பில் இருக்கிற ஒரு மாஸ் ஹீரோக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, ரஜினி, கமல், அஜித், விஜய், இப்படிப்பட்ட ஹீரோக்கள் நடித்த படமாக இருந்தால் மட்டும்தான் அந்த படம் நல்லா இருக்கு நல்லா இல்லைங்க மீறி அந்த படத்தை ஒரு தடவை பார்த்தலான்னு தியேட்டருக்கு வராங்க. அப்படி இல்லைன்னா யார் நடித்த படமாக இருந்தாலும் அந்த படத்துக்கு போதுமான பப்ளிசிட்டி கிடைக்கலனா மக்கள் அந்த படங்களை கண்டுக்கிறதே இல்லை, ஓடிடிலேயே பார்த்தலாம் அப்படிங்கிற ஒரு தப்பான முடிவுக்கு வந்துடுறாங்க. ஸோ இதனால் இப்போது பாதிக்கப்பட்டது vadakkupatti ramasamy படம். இன்னும் என்னென்ன படங்கள் பாதிக்கப்பட போகுது அப்படின்னு நினச்சாவே சினிமாக்காரங்க ரொம்பவே பீதியில் தான் இருக்காங்க.